கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா.
வாடா.
இந்த கரும்பு சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டான்.
ஓடி வாடா.
இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா இந்த நாட்டை அழிச்சு போடும் என்று சொல்லி
ஏய்!
பாக்கு நல்ல மரம் பொளந்து, கருப்பா, உனக்கு பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெண்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாட்டா மலையாளத்தை உன்னைய பெட்டிக்குள்ள.
வாடா. டேய்.
ஏண்டா உன் கச்ச கணக்குறா இல்ல இந்த விராலூர்ல உன் பெரம்ப பேக்கரையா முச்சிருச்சா? அப்ப அந்த பெட்டி கிளம்ப மறைக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பே பெட்டிய. என் கரை உரண்டு ஓடுது. என் மலட்டாற்று தண்ணியில என் கருப்பே பெட்டி கரை உருண்டு வருதுடா இந்த கீழாட்டை நோக்கி.
வாடா.
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எங்கே போய் உக்கார எனக்கு வழி தெரியலையே.
கருப்பு.
அலறி துடிச்சு வாராண்டா கீநாட்டை நோக்கி. அப்ப அழகு மலைக்காடு, எப்ப அழகு மலை மணக்காடு யார் மணிக்கு அந்த அழகு மலை வனக்காட்ட 18 மந்திரவாதிய அங்க கொள்ளையடிக்க வருங்காலம்.
டேய்.
மலட்டாற்று தண்ணியில இறங்குற கருப்பை வெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாகிட்டா உட்கார்ந்தாண்டா 18ஆம் படியாய்.
18ஆம் படி கருப்பா.
அட ஆளுயர விச்சருவா, ஆளுயர விச்சருவா, அதையாதடா நாள பறக்க முடியாத கம்மாயா.
துள்ளி வாடா.
எப்போ உனக்கு 48 மழை பாசானா என் சீனா 48 மலையாண்ட சீமானே. கொஞ்ச நேரம் இங்க உள்ளே இந்த விராலூர்ல உள்ளே இந்த குறும்பச்சி அம்மனை கூட்டிக்கிட்டு அப்ப 18ஆம் படியான பேரு வந்ததுனாலே எங்க அண்ணன் இல்லாத மலையாள சீமையில நாங்க அக்கா தங்கச்சி இருக்க மாட்டோம்னு தண்ணியில வந்தவனா என் ராக்காயி தீர்த்தா ராக்கு. கொஞ்ச நேரம் என் முத்து மாரி கொஞ்ச நேரம் கூட்டிக்கிட்டு வீரம் பத்தலு உனக்கு வீரம் பத்தலே, நீ வர மறுக்கிறையா இல்ல உனக்கு வயசாகி போச்சாரா? கொஞ்ச நேரம் கலிஜரி நல்ல கம்மாயாய் நான் பிறந்த கலிஜரி அந்த கம்மாயில ஆத்தா அலறுதா. இன்னைக்கு உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கலிஜரி எல்லைய விட்டு புறப்பட்டாண்டா என் காளி முனியையே. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி குறும்பச்சி அம்மனையே என் சிவகங்க சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா இங்க இருக்கக்கூடிய இந்த மாரியம்மனைய கூட்டிக்கிட்டு என் மதுரை நல்ல மாநகர எப்போ கருப்பாயூரணியில இருக்கக்கூடிய பாண்டி முனிய இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதுடா.
உன் புள்ள கூப்பிடுற வாடா.
இன்னைக்கு விராலூர்ல சுருட்டு வாட அடிக்குதுடா.
அப்படியாப்பா?
என் ஜீவன் பாண்டி முனி வந்துதா நேரமாச்சுடா. கொஞ்ச நேரத்தை வெட்ட வழியும் பொட்டலில என் சாமியோட மகிமைய இந்த நாட்டு மக்கள் அறியணும்.
டேய்!
கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாடு. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாட நிச்சருவா கருப்பே நிச்சருவா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாட முன்னருவா சாமி முன்னருவா. டேய் எந்திரிச்சாரா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா. இன்னைக்கு விளையாடுறதா விளையாடுல என் நொண்டி சோனையாவ காணாமுடா. என் மதுரை பாண்டி முனி இன்னைக்கு முடக்குதுடா தீர்த்தா கிராராக்கு. என் மொட்டா துவர முடியாது. டேய் எந்திரி.
பாண்டி முடியா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
போட்டு உடம்பாளுக்கு மதுரை கோழி பானையா ஆடுதுடா. என் சிரிச்ச நல்ல முகத்துக்கு என் சிம்மக்கண்ணு வீதி வருவா.
கருப்பு வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
மதுரை நல்ல மலகரா என் பொல்லாத ரோதக்கார பாண்டி முடிய
பாண்டி முனியையா,
அந்த ஊத்தா கரைய வெட்டி என் கலிஜனி காணி முடிய விளையாடாமனே.
பாண்டி முனியையா, ஓடி வாயா ஓடி வாயா நீ ஓடி வாயா, ஆடி வாயா ஆடி வாயா ஐயா ஆடி வாயா.
மதுரை நல்ல மலகரா பணிமுனி மலகரா உனக்கு மானாமதுரையில உனக்கு கத்தி சேவை கட்டு சந்தானே.
அது நல்ல மனகரா ஐயா மனகரா, துள்ளி வாடா துள்ளி வாடா இங்கே துள்ளி வாடா இங்கே துள்ளி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா சாமி சல்லடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு ஏறு கிளம்பு ஏறு கிளம்பு சல்லடமா ஐயா சல்லடமா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு குதிரை பூவு சல்லடாமா சாமி சல்லடாமா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
எங்கடா வாடா கருப்பா, ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீ ஆடி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பே தண்ணி வச்சா ஒரு மடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தா தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா ஒரு வாடா முன்னருவா முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா உன்னாருவா. டே கருப்பு உன்னாருவா அது உன்னாருவா டே.
ஆட்டுக்குத்தா தண்ணி வச்சா ஒரு மடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஓயாத ஓயாத குட்டி லட்சம் குட்டி இருந்தாலும் ஒச்சமில்லாத கருங்குட்டி உனக்கு காவல். ஒச்சமில்லா கருங்கடாயா சாமி கருங்கடாயா ஓயாதடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, துள்ளி வாடா துள்ளி வாடா நீ குதிச்சு வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா எங்க கருப்பு.
ஓடி வாடாடா எங்க கருப்பு, வர தாராடா தங்க கருப்பு
வந்துட்டானா ஓடி வந்துட்டானா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
கருப்பு.
அங்கே யார் யார் கேமரா நினைக்கிறாள்?